கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
அடுத்தபடியாக என் 100% காதல் என்ற புத்தகத்தை பற்றி மாரிமுத்து ஐயா அவர்கள் பேச வருகிறார்.
குமிழ்முனை புத்தகத்தின் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருகின்றிருக்கும் அனைவரையும் காலை வணக்கம் கூறி வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நிறைய புதிய முகங்களாக வந்திருக்கிறீங்க. உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு நிகழ்வுலையும் பார்க்கும்போது புதுசு புதுசாக தான் பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. 2 நாள் மழை, நல்ல மழை. இந்த மழையில எப்படி நம்ம வந்து சந்திக்க போகிறோம், எப்படி புத்தகத்தை வெளியிட போகிறோம், சைமன் திட்டமிட்டாரு, எப்படி நடக்கும் அப்படிங்கிறது ஒரு திட்டமிடுதல் எல்லாருக்கும் இருந்த மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது. ஆனால் நேற்று இரவு வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு காலையில் பார்த்தோன்னே ரொம்ப சிறப்பாக இருந்தது. உங்களை அரங்கு நிறைந்த இந்த அவைக்கு ரொம்ப நன்றி கூட. இது வரைக்கும் எல்லா புத்தகமும் வெளியிட்டாச்சு, அது குறித்து பேசிட்டாங்க. எனக்கு கொடுக்குற புத்தகம் என் 100% காதல் அப்படிங்கிற புத்தகம். இவர் எதுக்காக இந்த புத்தகத்தை எனக்கு கொடுத்தாரு எனக்கே தெரியல. நானும் திட்டமிட்டு கொடுத்த மாதிரி தெரியுது. ஆனால் இந்த புத்தகத்தோட ஆசிரியர் வரல. வந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கும் நிறைய பேச வேண்டியிருக்குன்னு நினச்சிருந்தேன். பொதுவாகவே கவிதைகள் எழுத ஆரம்பிக்கணும்னா அதுக்கு நிறைய விருப்பங்கள் வேணும். பார்த்த உடனே ஈர்ப்பு வேணும். இது நமக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அதை நேரடியாக சொல்ல முடியாது. நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வேணும். வார்த்தை வேணும்னா அந்த இப்போ ஏற்கனவே நம்ம நூலை புத்தகங்களை வெளியிட்ட ஐயா சொன்ன மாதிரி வாசிப்பு அவசியம். வாசிக்கும் போது புதிய வார்த்தைகள் நமக்கு கிடைக்கும். நிறைய புத்தகங்களை தேடி தேடி வாசிக்கலாம். வாசிக்க வாசிக்க வார்த்தைகள் கிடைச்சதுன்னா அந்த வார்த்தைகளை வச்சு நம்மளோட எண்ணத்தை வெளிப்படுத்த முடியும். அந்த வகையில இவங்க வந்து பொதுவாக கவிதை கவிஞர்கள் எல்லாருமே எடுத்த உடனே எழுத போறது ஒரு கோபமான கவிதையோ இல்லை சோகமான கவிதையோ எழுத போறது இல்லை. எடுத்த உடனே எழுதுறது காதல் கவிதை தான் எழுதுவாங்க. ஆனால் அது வெளியே தெரியாது, அது காதல் கவிதை தான் அப்படிங்கிறது தெரியாமலே எழுதுவாங்க. முதல்ல எழுதி எழுதி மறைச்சி தான் வைப்பாங்க. ஏன்னா என்னோட அனுபவத்துலன்னு சொல்றேன். ஏன்னா 8ஆம் வகுப்பு படிக்கும்போது வந்து எழுத ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனால் மறைச்சு மறைச்சி நோட்டில் பாட புத்தகத்தில் கடைசி பக்கத்தில் எழுதி எழுதி, ஏன்னா யாரும் பார்க்க மாட்டாங்களா, நானே பார்க்க மாட்டேன் கடைசியில். ஆனால் கடைசி பக்கத்தில் எழுதி எழுதி வச்சு அப்படியே கொண்டு வந்துருவோம். அது ஒரு கட்டத்துக்கு வரும்போது தான் வெளியே கொண்டு வருவோம். ஆனால் அது கவிதையான்னு தெரியாது. ஆனால் கவிதையாக நாமளே ரசிச்சுக்கணும், நாம எழுதி நாம ரசிச்சுக்கணும். நம்ம ரசிச்சா தானே அவன் அடுத்தவங்க ரசிக்க முடியும். அப்படிங்கிறதால நம்மளே கண்ணாடியில் முகம் பார்க்குற மாதிரி எழுதி எழுதி பின்பக்கத்தில் எழுதி எழுதி எல்லா நோட்டு புத்தகத்திலையும் இருக்கும்.
முதல் முறையா ஒரு கவிதையை வெளியே வந்தோன்னா எங்க அப்பா சொன்னார், இன்னும் இப்படிலாம் எழுதக்கூடாது, படிப்புல கவனம் போயிடும் அப்படின்னு. அதுதான் முக்கியம், படிப்புலாம் போயிரும் பார்த்துக்கோ அப்படின்னாரு. ஆனா எங்க அப்பாவுக்கு தெரியாது எல்லா நோட்லையும் நான் பின்பக்கத்தை எழுதியிருப்பேன்னு. அந்த மாதிரி ஒரு முதல் முறையா எழுதும்போது ஒரு காதல் குறித்தான் எழுத முடியும். அந்த மாதிரி இந்த எழுத்தாளர் வந்து ஹேமா முத்துராமன், இவங்க தேனியிலிருந்து புத்தகம் எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க நம்ம குமிழ்முனை பதிப்பகத்தில். மழையின் காரணமாக வரல, வந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். அவங்களுக்கும் புதிய முகங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கும் இல்லையா? இப்போ இவங்க புத்தகம் குறித்து பண்ணா 100% காதல் முழுவதுமே உள்ளுக்குள்ள பார்த்தா நம்ம குமிழ்முனை பதிப்பகம் ஒவ்வொரு புத்தகத்திலையும் புதுமை கொண்டு வந்துகிட்டு இருக்கும். இதுல என்ன புதுமை அப்படின்னா, 100% காதல்னா எல்லாரும் புத்தகத்திலையும் பக்க எண் போட்டிருப்பாங்க இல்லையா? இதுல பக்க எண் பூரா சதவீதமாகவே போட்டிருப்பாங்க. அதுதான் அந்த இடத்துல சதவீதத்தை, அதாவது அந்த புத்தகத்தோட தலைப்பை புத்தகத்திலே கொண்டு வந்திருக்கிறது ஒரு புதுமையாக கொண்டு வர்றாங்க. எப்பவுமே இந்த அரங்கத்துக்குள்ள நடக்கிற நிகழ்வு எல்லாமே ஒவ்வொரு மாத நிகழ்வு இல்லை, திடீர்னு வார நிகழ்வாக இருக்கும். கடந்த வாரம் கூட ஒரு நிகழ்வு நடந்தது. நடக்க நடக்க ஒவ்வொரு நிகழ்வுமே மாறுபட்டு மாறுபட்டு ஒரு புதுமையாக தான் நடந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நிறைய புதுமைகள் நடந்திருக்கு. இந்த புத்தகமும் அந்த புதுமை வரிசையில தான் வந்திருக்கு. நான் வாசித்து பார்த்தேன், பக்கத்துக்கு எல்லாமே பார்க்குற 42ன்னா 42% போட்டிருக்கு. சரி, ரைட்டு. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன் இவர் வந்து ஒரு புதுமையை கொண்டு வரணும் அப்படின்னு. சரி, இந்த கவிதைக்குள்ள போனோம்னா எல்லாரும் போலதான் ஒரு ஆண் காதல் கவிதை எழுதுனா நிறைய ஆண்கள் எழுதியிருக்காங்க. பெண்களை பற்றி அப்படி வர்ணிச்சு எழுதுவாங்க, எதை பார்த்தாலும் வர்ணிச்சிருவாங்க அப்படி இப்படின்னு. ஆனா ஒரு ஆணுக்கு சமமா ஒரு பெண் தன்னோட மனசுல உள்ளதெல்லாம், உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பட்டாம்பூச்சி ஒரு கூண்டுக்குள்ள இருந்து வெளியில வந்து தன் விருப்பப்படி எங்கெல்லாம் பறக்கணுமோ அங்கெல்லாம் பறந்துடும். அதுபோல இந்த எழுத்து அப்படியே இருக்கு. நீங்க வாங்கி வாசித்தீங்கன்னா அந்த ஒரு உணர்வை உணர முடியும். ஒரு பட்டாம்பூச்சி எங்க இருக்கும்? கூண்டுக்குள்ள இருந்தா அப்படி வெளியே வந்தாச்சுன்னா எங்க போகுதுன்னே தெரியாது. அதுக்கு ரெக்கை எங்கெல்லாம் அடிக்குதோ காற்றலையில அங்கங்க போகும். பூக்களை தான் தேடி போகும்னு நம்ம நினைக்க முடியாது. நம்ம நினைச்சுக்குவோம் பூக்களை தேடி, ஏன்னா நம்ம எப்பவுமே பொருளை தேடி அலையிறவங்க. ஆனா அது அப்படி இல்லை, அது இயற்கையை ரசிக்கும், எங்கனாலும் போகும். பூவே இல்லாத செடியில கூட உட்காரும், அது கூட ஓய்வாக கூட இருக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் ரெக்கை அடிச்சிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி போயிட்டு போயிட்டு ஃப்ரீயா, அதாவது சுதந்திரமா இருக்கக்கூடிய ஒரு பட்டாம்பூச்சி போல இவங்களோட எழுத்து பூரா அப்படியே இருக்கும். ஒரு ஆணை வர்ணிக்கிறாங்க, அந்த ஆணை முழுமையா உள்ளுக்குள்ள எடுத்துக்கிறாங்க. எப்படி ஒரு ஆண் தீவிரமான, இது வரைக்கும் நீங்க திரைப்படத்துல பார்த்திருப்பீங்க, ஒரு ஆண் தான் தீவிரமான காதலனா இருப்பான். நான் அப்படி வர்ணிச்சேன், அவ்வளவு அப்படி நினைச்சேன், இப்படி நினைச்சேன். அதை விட இந்த பொண்ணு வந்து எழுதுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல தான் பார்க்க முடியும். கடந்த மாதங்கள்ல ஒரு புத்தகம் நாங்க வந்து நீல செண்பகராஜன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், அவரோட புத்தகம் வந்து இங்கே பண்ணோம். அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, நானே பெண்ணாக மாறி எழுதியிருக்கிறேன் அப்படின்னாரு. நானே பெண்ணாக மாறி, ஒரு பெண் எழுதுனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எழுதினார் ஒரு புத்தகம். இதே கவிதை தொகுப்பு தான். ஆனா அவரு எழுதுனது அத்தனையுமே அதுக்குள்ள ஒரு ஆண்மைத்தன்மை இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு ஆழமான ஆண்மைத்தன்மை இருக்கும். ஆனா பெண் தன்னை பத்தி, தன்னோட காதலனை பத்தி எழுதும்போது அதுல பெரிய மென்மைத்தன்மை இருந்தது. இதுல எல்லாமே மென்மையா இருக்கும். ஒரு குழந்தை மாதிரி தான் இருக்கணும் இல்லை, குழந்தை தாண்டி அவங்க பருவத்துக்கு ஏற்ற மாதிரி இதை இந்த இடத்துல இந்த வார்த்தை தான் சொல்லணும். அவங்களோட மனசுல என்ன பட்டிருக்கோ அதை அப்படியே சொல்லிடுறாங்க. இது தேவையில்லை விட்டுறலாம் அப்படின்லாம் இல்லை. உதாரணத்துக்கு அந்த கவிதைகளை வாசிக்கிறேன். இப்போ சூழ்நிலைக்கு ஏற்ற கதை. மழையில் உடையும் வேண்டாம், கூடுதலாய் குளிர் போதும், கூட நீ இருந்தால். உட வேண்டாம், கூடுதலாக குளிர், ஆனா நீ இருந்தா போதும். ஆனந்த மழைதான். மழை நின்ற பின்னும் தூறுவது மர இலை கிளை மட்டுமல்ல, கார்குழலும் தான். பல் தட்டச்சு அடிக்கும் போது, கைகள் நடுங்கும் போதும், கால்களில் குளிர் குருதி தோன்றும் போதும், கண்களில் காதல் பேசும் போதும், கன்னங்களில் வண்ணங்கள் பிறக்கும் போதும் மழையில் நனைந்தால் என்ன? இது வந்து இதுதான் நான் இதே இது கவிதையை நானா எழுதியிருந்தா எப்படி எழுதியிருப்பேன்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். நானா எழுதியிருந்தா இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் பயிற்சி எடுத்ததுனால எழுதியிருந்தா எப்படிதான் எழுதியிருக்க முடியும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரையில நான் எழுதியிருக்கேன் பாருங்களேன். குடை தவிர்த்த மழை நாளில் கூடுதலாக குளிர் போதும், உடன் நீ இருந்தால் ஆனந்த மழைதான் அது. மழைத்துளி நின்றாலும் இலைத்துளி நில்லாது விழுகிறது. பல்லடிக்கும் தட்டச்சு, நடுநடுங்கும் கைவிரல்கள், உரை குருதியில் உள்ளங்கால்கள், காதல் பேசும் கண்கள், வண்ணங்கள் பூசிய கன்னங்கள், கொஞ்சம் நனைந்தால் என்ன வந்து விழும் மழைத்துளிகள். இது வந்து அவங்க எழுதின அதே வார்த்தைகள் தான், நான் வேற எதுவும் எக்ஸ்ட்ராலாம் எடுத்து போடலை. அதை இப்படியும் எழுதலாம் அப்படிங்கிறது அவங்க இருந்தால் சொல்லலாம்னு தான் அதை கொண்டு வந்த ஒரு உதாரணத்துக்காக கொண்டு வந்தேன். ஆனா அவங்க முதல் முறையா எழுத ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த கூண்டை விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. இப்படித்தான் பறப்பாங்க, இப்படித்தான் பறக்கணும். இப்படி பறந்தால் மட்டும்தான் அந்த பட்டுப்பூச்சிக்கும் பட்டாம்பூச்சிக்கும் ஒரு சரியான மரியாதையும் கிடைக்கும், மதிப்பும் இருக்கும். அவங்களுக்கான சுதந்திரத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஊமை இதயத்தின் மௌன மொழிகள் கவிதையானால் காதல்தான். ஊமை இதயத்தின் மௌன மொழிகள் கவிதையானால் காதல்தான். உன்னை காணாமல் இருக்கும் பொழுதுகளிலும் உன் இருப்பினை உணர்தல் காதல்தான். உன்னை காணாமல் இருக்கும் பொழுதுகளும் உன் இருப்பினை உணர்தல் காதல்தான். உன்னை சுற்றியே என் உலகம் இருப்பதும் உன்னை பற்றியே என் சிந்தனை இருப்பதும் காதல்தான்.
மூணே மூணு வரி தான், ஆனால் ஒவ்வொரு வரிக்கும் அவங்க எழுத்துக்களை போட்டு மெனக்கிட்டு எழுதியிருக்காங்கன்னா அந்த கவித்துவத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற அவங்களோட சுதந்திரத்துல தான் எழுதியிருக்கிறாங்க. சிறுபிள்ளைத்தனமாக இருந்தாலும் ஆனால் ஒரு வளர்ச்சிக்காக அவங்களோட எண்ணத்தை பூரா எழுத்தாக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட ஆசிரியராக இருக்கிறதா சொன்னாங்க. எந்தவித பின்புலமும் இல்லாமல் தானே படித்து வந்திருக்கிறாங்க. இந்த கவித்துவமும் அவங்களால நிறைய புத்தகங்கள் வாசிக்கப்பட்டு தான் வந்திருக்கு அப்படிங்கிறதுல சொல்லலாம். அடுத்து, என் கண்களை தொலைத்தேன் உன் தோற்றத்தை காண. கண்களை தொலைச்சாச்சு, தோற்றத்தை காண. நான் செவிகளை தொலைத்தேன் நீ கதைப்பதை கேட்க. உன் உதட்டிதழ்களை தொலைத்தேன் நீ சுவைக்க. என் இதயத்தை தொலைத்தேன் உன் அன்பை பெற. எதை நான் தொலைத்தால் உன்னையே தொலைப்பாய் என்னிடம் என் அன்பே. இதெல்லாம் அந்த மயிலிறகால வருடுவது போல மெல்லிய மெல்லிய வார்த்தைகளால அவங்களோட மனசுக்குள்ள இருக்கிற காதலை அழகா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு பெண் இந்த மாதிரி காதல் கவிதைகள் எழுத முடியும் அப்படிங்கிறது வளர்ந்து வரக்கூடிய கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இளம் எழுத்தாளர்களுக்கு இந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிறத இவங்க மூலமாவே தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இது இவங்க நிறைய புத்தகங்களை வாசிக்க வாசிக்க அடுத்த கட்டத்துக்கான முயற்சி எடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மெருகூட்டப்படும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதுக்காக தான் சார் ரெண்டு புத்தகங்கள் கூட அவங்களுக்காக கொண்டு வந்திருந்தேன். இதை படிச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அடுத்த புத்தகங்கள் இன்னும் சிறப்பாக வருமே அப்படின்னு. இன்னைக்கு அவங்க இல்லை. அவங்க பாருங்களேன், இப்போ ஆண்கள் வந்து பெண்களை எப்படி எப்படி வர்ணிச்சாலும் எனக்கு அது எப்படி பிடிக்கும் அப்படிங்கிறதா சொல்லுவாங்க. அதே இது இவங்க ஒரு பெண்ணா இருந்து சொல்றாங்க, அவன் எப்படிப்பட்டவன், மலரின் மென்மை போல மனம் ஆனவன். மனம்னா திருமணம் இல்லை, ஆசை, மனசு. மழை நின்ற மணல் போல, மழை நின்ற மணலை போல மனம் ஆனவன். இந்த இடத்துல தான் மழை வாசம், அந்த மண் மழை பெய்த உடனே மண் வாசம் வருது இல்லையா, அந்த இடத்துல. சூரியனின் கதிர்கள் போல தழல் வீரமானவன். பறவையின் கொஞ்சல் போல அன்பானவன். இதமான குழலோசை போல பேச்சுடையவன். முழு மதியாயினும் பிறையாயினும் என் நிலவு போலவன். முழு மதியாயினும் பிறையாயினும் என் நிலவு போலவன். என்னவாயினும் அவன் என்னவன் யாரோ அவனே. இது பொதுவாக நான் நல்லா கேள்விப்பட்டேன். ஒரு ஆண்கள் கவிதை எழுதும்போது நீ நிலவு போல இருக்கிற, அப்படி இருக்க, இப்படி இருக்குன்னு சொல்லி வர்ணிச்சுட்டே இருந்தாங்க இல்லையா. அதனோட அதை அப்படியே பிரட்டி போட்டா இப்படித்தான் வரும் அப்படிங்கிறது தான் இவங்க எழுதியிருக்கிறாங்க. எனக்கு அவன் நிலவு போலதான் அப்படின்னா அவன் யாரோ ஒருத்தன் பிறையானாலும் சரி முழுமதியானாலும் சரி எனக்கு அவன் நிலவு அப்படிங்கிறதுல வர்ணிச்சு எழுதியிருக்கிறாங்க. நன்றி.
என்ன பெரிய காதல் கதைகளை எழுதிவிடப் போகிறேன், என்ன பெரிய காதல் கவிதைகளை எழுதிவிடப் போகிறேன், அவன் கண்கள் மொழியும் காதல் கதைகளை விட. இது இதை கேட்ட உடனே எத்தனை பேர் எழுதியிருப்பாங்க இத்தனை வருஷத்துல, அது எத்தனை புத்தகத்துல பார்த்துருப்போம். அவ கண்ணை பார்த்தோன்னே எனக்கு எல்லாமே உலகமே அவதான்டா அப்படிம்பாங்க. அதுதான் அதை ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்காங்க. என்னத்தை பெருசா எழுதிட போறான் அவன் கண்களை விட அப்படிங்கிறது. இது வரைக்கும் ஆண்கள் பெண்கள் கண்களே உலகம் இருந்தாங்க தெரியல. இப்போ உங்களுக்கும் ஒரு நீங்களும் உலகம் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பெண் கவிஞர்கள் வந்திருக்காங்க. இதைத்தான் அப்படியே நான் கொஞ்சம் சின்னதாக மாத்தி பார்த்தேன். என்ன பெரிதாக எழுதிவிடப் போகிறேன், அவன் விழிகள் மொழியும் காதலை விடவா, அதை விட நான் என்ன எழுதிட போறேன், அவன் தான் நிறைய எனக்கு அப்படிங்கிறது முழுசா முழுசா இறங்கிட்டாங்க. இந்த மாதிரி எழுதுனா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இப்படிலாம் வேண்டாம், அப்படிலாம் நீ ஒன்னே இழந்த மாதிரி இருக்கணும். அவங்க உணர்வு அப்படி, அவங்க காதெல்லாம் அப்படி உணர்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னே தெரியல, எவனோ தான் கேட்டாங்க, யாருன்னே தெரியாது, யாரா இருந்தாலும் அவங்க வந்து இப்படித்தான் அவங்க நேசிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்றாங்க. குழல் இசைக்க வேண்டாம், யாழ் மீட்ட வேண்டாம், ஆம்பல் அவிழவும் வேண்டாம், வெண்மதி குளிரவும் வேண்டாம், கடல் ஓசையும் வேண்டாம், பட்டுப்பூச்சி இணை சுற்றவும் வேண்டாம், கொண்டல் வீசவும் வேண்டாம், கோடை வாடவும் வேண்டாம், யான் எந்த புலங்காகிதமும் பெற வேண்டாம், என் முன் யாதுமாகி அவன் நிற்கையிலே. இதுவும் அதே மாதிரிதான், யாதுமாகி அவள் இருக்கையிலேன்னு சொன்னாலே முடிஞ்சது போச்சு. ஆனா அதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு எழுதுறதுக்கான ஒரு தைரியமும் துணிச்சலும் வந்திருக்கு. இவங்கள்ட்ட அந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் வாசித்திருக்கிறாங்க, நிறைய வார்த்தைகளை புழக்கத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப அருமையான முயற்சியும் கூட. அவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு 2 புத்தகங்களை இது பண்றேன். இன்னைக்கு இல்லை இருந்தாங்கன்னா சொல்லலான் இருக்கேன். எனக்கு வந்து இலக்கியத்துல வழிகாட்டியா அமைஞ்சது பார்த்தீங்கன்னா 2005 காலகட்டத்துல, 5க்கு முன்னாடி நினைக்கிறேன், சக்தி ஜோதி அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் இருக்கிறாங்க. அவங்க தான் திண்டுக்கல்ல உள்ள எழுத்தாளர், ஐயம்பாளையம். அவங்க தான் எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தது இல்லை, ஆனால் முகநூல் மூலமா எனக்கு நிறைய இலக்கியத்தில் உள்ள அரசியல் என்ன நடக்கும், யார் எப்படி பேசுவாங்க, எந்த இடத்துல எப்படி பேசுவாங்க, எந்த மேடையில் எப்படி பேசுவாங்க, இதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களோட புத்தகம் ஒன்று நான் அவங்களுக்காக கொண்டு வந்திருந்தேன், நிலம்புகும் சொற்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல இவங்க ஒரு பெண் தான், இவங்க நிறைய புத்தகங்கள் கவிதைகள் எழுதியிருக்காங்க. தூத்துக்குடியில் இவங்க உறவுக்காரங்களா இருக்கிறதுனால அதிகபட்சம் நிலம்புகும் இது கடல் சார்ந்த, கடலோடி இசைத்தல் அப்படிங்கிற கடல் சார்ந்த தலைப்புகள் தான் வச்சிருப்பாங்க. அவங்களோட எழுத்துக்கள் வாசித்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மெருகேறுவாங்க அப்படிங்கிறது என்னோட ஆர்வம். அதுபோல அவங்க எழுதியிருக்கிற மாதிரியே முழுக்க முழுக்க காதல் கவிதை எழுதியிருக்கிறது தூத்துக்குடியில ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காரு. அதுல 2 கவிதை மட்டும் வாசிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் யாருன்னு சொல்லிக்கிறேன். உன் நினைவுகளை போர்த்தி உறங்கச் செல்கிறேன், விடியல் வந்த பின்னும் வெளிகளில் சிறைப்பட்ட இரவு இன்னும் விடுதலையாகவில்லை, உறக்க தவிப்பில் உருண்டு புரண்டபடி.
தாகமடி நான் உனக்கு, வானமடி நீ எனக்கு, நீ உருகுவதும் நான் உன்னை பருகுவதும் உலகறியா உச்சப்போதையடி. உருகி உருகி நேசித்தேன் உறைந்து போனாய், நீ உருகியதில் ஒற்றை துளி ஆனேன் நான். இந்த புத்தகம் எழுதுனதும் நான் தான். சரியா? சரி, இது வந்து இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறக்காக வந்தேன். ஏன்னா நான் முதல் புத்தகம் ஒன்று எழுதியிருந்தேன், அது வந்து எல்லா கவிதைகளும் கலந்துருக்கும், ஒளிதிண்ட கல்லோவியம் அப்படிங்கிற புத்தகம். இது ரெண்டாவது புத்தகம் நேச குலத்தில் நித்தம் ஒரு கல் அப்படிங்கிறது. இது முழுவதுமே அவங்க எழுதின போல காதல் கவிதைகளாக தான் இருக்கும். அதனாலதான் அந்த நேசக்குளம் அப்படிங்கிறத அந்த வார்த்தையை மாற்றி போட்டிருக்கிறேன். நேரடியாக காதல்னு சொன்னா இந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா முடின்னு சொன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதே முடிக்கு நல்ல தமிழ் மயிர் அப்படின்னு சொன்னா உடனே என்ன கெட்ட வார்த்தை பேசிட்டான் அப்படிம்பாங்க. அது மாதிரி காதலும் ஒரு கெட்ட வார்த்தையை தான் எல்லார் வீடுகளையும் புழக்கப்பட்டு வந்திருக்கு. அதுவே நான் நேசம் சொன்னா ஏதோ வேற பாசையில பேசுறான் அப்படின்னு வச்சுக்குவாங்க. உண்மையிலே பாருங்களேன், யாரோ நான் ஒன்று நேசிக்கிறேன்னு சொன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் உன்னை காதலிக்க காதலா அப்படின்றாங்க. இப்போ அந்த லவ் யூக்கும் லைக்குக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி தான் இருக்கும். லைக்குன்னா உண்மையை சொல்ல மாட்டாங்க, சரி அப்படின்னு போயிடுவாங்க. லவ் என்ன இப்படி பேசிட்டே, இந்த மாதிரி தான். அதுக்காக தான் நான் இந்த காதல்ங்கிற வார்த்தையை சொல்றதுக்கு பதிலாக இப்போ அவங்க என்ன போட்டிருக்காங்க, என் 100% காதல்னு போட்டாங்க இல்லையா? காதல் ஒன்று எல்லாம் பார்ப்பாங்க. நீங்க புத்தகத்துல கொண்டு வச்சீங்கன்னா பெற்றோரோட ரொம்ப அந்த புத்தகம் தொடாது, அதுல காதல் இருக்கு அப்படிம்பாங்க. அதுவே நான் நேசம்னு வச்சுருந்துச்சிங்களேன், அது உங்களுக்கு புரியாது உங்களுக்கு. ஏன்னா இன்னும் அந்த அளவுக்குலாம் மக்கள் இருக்காங்க. அதனால அந்த மாதிரி ஒரு பேர் வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி வச்சிருந்தேன். இது ரெண்டுமே அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வந்தேன். அவங்களுக்கு சான்றிதழ் அனுப்பும் போது இந்த புத்தகத்தையும் சேர்த்து அனுப்புவார் சைமன், அனுப்புவாங்கன்னு சொல்லியிருக்கிறாப்புல, அனுப்புவாங்க. இந்த புத்தகம் ஒரு வளர்ந்து வரும் எழுத்தாளர்களுக்கும், இதுவரைக்கும் பெண்களை மட்டும்தான் வர்ணிச்சு எழுதணும் அப்படிங்கிற ஆண்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆண்களையும் வர்ணிச்சு எழுத முடியும் அப்படின்னு ஒரு பெண்களுக்கு வழிகாட்டுதலாகவும் இருக்கு. ஆனா அந்த இதோட அவங்க நிறுத்திக்கிட்டு இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது இன்னும் நிறைய கவிதைகள், நிறைய சமுதாய கருத்துக்கள் உள்ள கவிதைகள்லாம் எழுத வரணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பமா சொல்லி இதோட அந்த புத்தகத்தோட அறிமுக உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத, போ, போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டாரு.